Hi friends, welcome back to newstamilonline. மத்திய அரசின் 2020ஆம் ஆண்டு சட்ட திருத்தத்தை பயன்படுத்தி பொதுமக்களிடம் கருத்து கேட்காமலேயே சுற்றுச்சூழல் அனுமதி பெற்ற Ramanathapuram ஹைட்ரோகார்பன் திட்டத்தால தமிழகத்தில் வெடித்துள்ள சர்ச்சையையும் எதிர்ப்பும் அரசியல் ரீதியாகவும் சுற்றுச்சூழல் ரீதியாகவும் பெரிய விவாதத்தை உருவாக்கி இருக்கிறது. மத்திய அரசுக்கும் மாநில அரசுக்கும் இடையில ஒரு பெரிய போராட்டத்தை உருவாக்கியுள்ள இந்த திட்டத்தின் முக்கியமான அம்சங்கள் மற்றும் தமிழக அரசின் நிலைப்பாடு என்னங்கிறத பற்றி விரிவா நாம இன்னைக்கு இந்த வீடியோல பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நீங்க இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். Ramanathapuram மற்றும் சிவகங்கை மாவட்டங்கள்ல நிலத்துக்கு அடியில இருக்கும் Hydrocarbon, அதாவது எரிவாயு மற்றும் கச்சா எண்ணெய் வளங்களை கண்டுபிடிச்சு எடுக்கிறதுக்கான ஒரு பெரிய திட்டம் தான் இந்த Ramanathapuram ஹைட்ரோகார்பன் திட்டம். இதை செய்யறது யாரு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம் அப்படின்னா மத்திய அரசுக்கு சொந்தமான ONGC நிறுவனம். இந்த திட்டத்தோட மொத்த பரப்பளவு சுமார் 1403 சதுர கிலோமீட்டர். இது கிட்டத்தட்ட Ramanathapuram மாவட்டம் முழுசையும் உள்ளடக்கிய ஒரு பகுதி. முதல் கட்டமா சுமார் 20 இடங்கள்ல 20 சோதனை கிணறுகள் தோன்றதுக்கு அவங்க திட்டமிட்டு இருக்காங்க. ஒரு கிணத்துக்கு சுமார் 33.75 கோடி செலவாகும். இந்த சோதனை கிணறுகள்ல Hydrocarbon கிடைச்சா மட்டும்தான் முழுசா உற்பத்தியை ஆரம்பிப்பாங்க. சரி, இந்த திட்டம் ஏன் இவ்வளவு பெரிய விவாதமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம் அப்படின்னா இதுக்கு முக்கியமான காரணம் மத்திய அரசு கொண்டு வந்த ஒரு சட்ட மாற்றம். அந்த சட்ட மாற்றத்தை பயன்படுத்தி பொதுமக்கள் கிட்ட கருத்து கேட்காமலேயே சுற்றுச்சூழல் அனுமதி வாங்கினது. இந்த ரெண்டும் தான் பிக் ப்ராப்ளம்ஸ். இதை இன்னும் தெளிவா பார்க்கலாம். பொதுவா ஒரு பெரிய திட்டத்துக்கு சுற்றுச்சூழல் அனுமதி வாங்கணும் அப்படின்னா பொதுமக்கள் கிட்ட கருத்து கேட்கணும், இது கட்டாயம். ஆனா 2020ஆம் வருஷம் மத்திய அரசு ஒரு புது அரசாணையை வெளியிட்டது. அதுல ஹைட்ரோகார்பன் ஆய்வு கிணறுகள் போன்ற திட்டங்களை B2 பிரிவு திட்டங்கள் அப்படின்னு சொல்லிட்டு வகைப்படுத்தினாங்க. இந்த B2 பிரிவு திட்டங்களுக்கு ரெண்டு முக்கியமான சலுகைகள் உண்டு. பொதுமக்கள் கிட்ட கருத்து கேட்க தேவையில்லை. மத்திய அரசுக்கு பதில் மாநில சுற்றுச்சூழல் ஆணையமே அனுமதி கொடுக்கலாம். அதாவது மத்திய அரசுக்கு பதிலா மாநில சுற்றுச்சூழல் தாக்க மதிப்பீட்டு ஆணையம் SEIAA என்ற டிபார்ட்மெண்ட் அப்ரூவல்ஸ கொடுக்கலாம். இது மத்திய அரசால் அமைக்கப்படுகிறது. இருந்தாலும் இது மாநில அளவுல செயல்படுறது. சோ இந்த சட்ட மாற்றத்தை பயன்படுத்தி ONGC நிறுவனம் பொதுமக்கள் கிட்ட கருத்து கேட்காமலேயே Tamil Nadu சுற்றுச்சூழல் தாக்க மதிப்பீடு ஆணையத்திடம் SEIAA கிட்ட விண்ணப்பிச்சது.
அந்த ஆணையமும் 20 இடங்கள்ல கிணறுகள் தோண்ட அனுமதியும் கொடுத்தது. எங்கெல்லாம் கிணறுகள் வெட்ட அப்ரூவல்ஸ் கிடைச்சது அப்படின்னா, இந்த ஆய்வு கிணறுகள் Ramanathapuram மாவட்டத்துல மொத்தம் 20 கிராமங்கள்ல அமைக்கப்பட இருக்கு. தனிச்சியம், பேய்குளம், கீழசெல்வனூர், கே வேப்பங்குளம், பூக்குளம், சடையநேரி, கீழச்சிறுபோது, வல்லக்குளம், பனையடியேந்தல், காடம்பாடி, நல்லிறக்கை, அரியக்குடி, காவனூர், காமன்கோட்டை, சிறுவயல், ஆழமலந்தல், சீனக்குடி, அழகர்தேவன் கோட்டை, அடந்தனார்கோட்டை, ஏமணக்குடி. இதுல ஒரு ஸ்பெஷல் நோட் என்ன அப்படின்னா, ஏற்கனவே Ramanathapuram த்துல ONGC-க்கு 35 எரிவாயு கிணறுகள் இருக்கு. அதுல 28 கிணறுகள் இன்னும் செயல்பாட்டுல தான் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகே, இந்த திட்டத்தை மீனவர்கள், விவசாயிகள் மற்றும் சூழியல் ஆர்வலர்கள் கடுமையா எதிர்க்கிறாங்க. அவங்க ஏன் எதிர்க்கிறாங்க, அவங்க பயம் என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் ஒன் மீனவர்களோட கவலைகள். இந்த திட்டம் மன்னார் வளைகுடா மற்றும் பாக் நீரிணை பகுதியில இருக்கிற கடல் வளத்தை வந்து அழிச்சிடும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. மன்னார் வளைகுடா இது வந்து ஒரு யுனெஸ்கோ அங்கீகாரம் பெற்ற உயிர்கோள காப்பகம். இங்க டால்பின்கள், கடல் ஆமைகள், அரிய வகை மீன்கள் நிறைய இருக்கு. கிணறுகள் தோன்றப்போ வர்ற இரைச்சல், ரசாயன கலவைகள் இதெல்லாம் கடல்வாழ் உயிரினங்களை பாதிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பயப்படுறாங்க. அது மட்டும் இல்லாம இந்த திட்டத்தால கடல் மாசுபாடு ஏற்பட்டு மீன் இனப்பெருக்கம் வந்து பாதிக்கப்படும். இது பல ஆயிரம் மீனவர்களோட வாழ்வாதாரத்தை வந்து அளிக்கும். மீன் வளம் குறைஞ்சா தமிழக மீனவர்கள் இலங்கை எல்லைக்கு உள்ள போக வேண்டிய சூழல் வரும். இது ஏற்கனவே இருக்கிற அரசியல் பிரச்சனைய இன்னும் தீவிரப்படுத்தும். அதாவது இலங்கை எல்லை பிரச்சனைகள் வந்து இன்னுமே வந்து கூடும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அது மட்டும் இல்ல, கடல்ல இருக்கிற பைட்டோபிளாங்டன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ற ஒரு நுண்ணிய தாவரம் தான் உலகத்துல 50% ஆக்சிஜனை உற்பத்தி செய்யுது. Hydrocarbon ஆய்வு அந்த பைட்டோபிளாங்டனை வந்து பாதிச்சு ஆக்சிஜன் உற்பத்தியை குறைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சுற்றுச்சூழல் ஆர்வலர்கள் எச்சரிக்கிறாங்க. செகண்ட் ரீசன் என்ன அப்படின்னா விவசாயிகளோட கவலை. இந்த திட்டம் நிலத்தடி நீர் மற்றும் விவசாய நிலங்களை அழிச்சிடும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இந்த 20 கிராமங்களும் வைகை ஆற்றோட கடைமடை பகுதி. இங்க ஏற்கனவே தண்ணீர் பற்றாக்குறை இருக்கு. இந்த மாதிரி திட்டங்கள் நிலத்தடி நீரை மேலும் பாதிக்கும். இந்த பகுதிகளில் 80,000 ஏக்கருக்கு மேல பாசன நிலங்கள் இருக்கு. RS மங்கலம் கண்மாய் போன்ற பெரிய பாசன வசதிகள் இங்கதான் இருக்கு. கிணறு தோன்றப்ப இந்த பாசன அமைப்புகள் பாதிக்கப்படும். கிணறு தோண்டும் போது பயன்படுத்தப்படும் ரசாயனங்கள் நிலத்தடி நீர்ல கலந்து குடிநீரையும் விவசாய நிலங்களையும் மாசுபடுத்துறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்கு. தேர்ட் ஒன், சூழலியல் ஆர்வலர்களோட கவலைகள் என்னதெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். இந்த திட்டம் சட்ட விரோதமானது, சுற்றுச்சூழலுக்கு எதிரானது அப்படின்னு சொல்லிட்டு சூழலியல் ஆர்வலர்கள் சொல்றாங்க. 2000ல இருந்து 3000 மீட்டர் ஆழத்துக்கு கிணறு தோன்றப்போ நிலத்தடி நீர் அடுக்குகளை துளைக்க வேண்டி இருக்கும். இதனால ரசாயனங்கள் வந்து குடிநீர்ல கலக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எச்சரிக்கிறாங்க. 2020ல கொண்டு வந்த சட்ட திருத்தம் சட்டத்தின் ஓட்டை லூப் ஹோல் மாதிரி செயல்படுது. பொதுமக்களுக்கு தெரியாமலேயே ஒரு பெரிய திட்டத்துக்கு வந்து அனுமதி வாங்க இது பயன்படுத்தப்படுது அப்படின்னு சொல்லிட்டு குற்றம் சாட்டுறாங்க. உலக நாடுகள் எல்லாமே புதைபடிவ எரிபொருளோட பயன்பாட்டை வந்து குறைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு இருக்கிறப்போ இந்தியா புதுசா Hydrocarbon திட்டங்களை ஆரம்பிக்கிறது நம்ம பிரதமர் மோடி கிளாஸ்கோ மாநாட்டுல கொடுத்த வாக்குறுதிக்கு எதிரானது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. கிளாஸ்கோல நடைபெற்ற ஐக்கிய நாடுகள் சபையின் 26வது பருவநிலை மாற்ற மாநாட்டுல COP26ல இந்தியாவின் பிரதமர் நரேந்திர மோடி காலநிலை மாற்றத்தை எதிர்கொள்வதற்கான இந்தியாவின் உறுதிப்பாட்டை வலியுறுத்தி 5 முக்கிய வாக்குறுதிகளை வந்து அளிச்சாரு. அது என்னதெல்லாம் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் ஒன், 2030 ஆண்டுக்குள்ள இந்தியாவின் புதை படிம அல்லாத எரிசக்தி உற்பத்தி திறனை வந்து 500 ஜிகாவாட்டா உயர்த்துறது. இதன் மூலம் மரபுசாரா எரிசக்தி ஆதாரங்களான சூரிய ஒளி, காற்று, நீர், மின்சாரம் போன்றவற்றின் உற்பத்தி பங்களிப்பு வந்து அதிகரிக்கும். செகண்ட் ஒன், 2030ஆம் ஆண்டுக்குள் இந்தியாவின் மொத்த எரிசக்தி தேவையில 50% புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி ஆதாரங்கள் மூலம் பூர்த்தி செய்யப்படும். தேர்ட் ஒன், 2030ஆம் ஆண்டுக்குள்ள மொத்த எதிர்பார்க்கப்படும் கார்பன் உமிழ்வில இருந்து 1 பில்லியன் டன் கார்பனை இந்தியா வந்து குறைக்கும். ஃபோர்த் ஒன், 2030ஆம் ஆண்டுக்குள்ள இந்தியாவின் பொருளாதாரத்தின் கார்பன் அடர்த்திய, கார்பன் இன்டென்சிட்டியை வந்து 2005ஆம் ஆண்டின் அளவோடு ஒப்பிடும்போது 45% ஆக குறைப்பது. ஃபிஃப்த் ஒன், 2070ஆம் ஆண்டுக்குள்ள இந்தியா நிகர பூஜ்ய உமிழ்வு நெட் ஜீரோ எமிஷன்ஸை வந்து அடையும். இது எல்லாம் தான் கிளாஸ்கோ மாநாட்டுல கொடுத்த வாக்குறுதிகள். இந்த Ramanathapuram ஹைட்ரோகார்பன் திட்டத்துல அரசோட நிலைப்பாடு அடுத்து என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இவ்வளவு பிரச்சனைகளுக்கு மத்தியில Tamil Nadu அரசு என்ன நிலைப்பாடு எடுத்திருக்குங்கிறது வந்து ரொம்ப முக்கியம். மாநில சுற்றுச்சூழல் ஆணையம் SEIAA, இந்த ஆணையம் தான் திட்டத்துக்கு வந்து அனுமதி கொடுத்தது. இது ஏற்கனவே நம்ம பார்த்தோம். இது மத்திய அரசின் கீழே செயல்பட்டாலும் ஒரு தன்னிச்சையான அமைப்பு. இந்த ஆணையத்தின் உறுப்பினர்களை மத்திய அரசு தான் நியமிக்கும். அதனால மத்திய அரசின் பாலிசிஸ் இங்க பிரதிபலிக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அனுமதி வாங்கின ONGC நிறுவனம் அடுத்ததா Tamil Nadu அரசின் கட்டுப்பாட்டுல இருக்கிற Tamil Nadu மாசு கட்டுப்பாட்டு வாரியத்திடம் TNPCB கிட்ட இருந்து திட்டத்தை தொடங்க அனுமதி, அதாவது கான்சென்ட் டு எஸ்டாப்ளிஷ் வாங்கணும். இந்த இடத்துலதான் மாநில அரசின் கொள்கைகள் வந்து முக்கிய பங்கு வகிக்கும். ONGC நிறுவனம் திட்டத்தை தொடங்க மத்திய அரசிட்ட இருந்து சுற்றுச்சூழல் அனுமதி என்விரான்மெண்டல் கிளியரன்ஸ் பெற்றிருந்தாலும் மாநில அரசின் கொள்கைகள் மற்றும் கட்டுப்பாடுகள் முக்கியத்துவம் வாய்ந்தது. அதனாலதான் சுற்றுச்சூழல் அனுமதி கிடைத்த பிறகும் Tamil Nadu மாசு கட்டுப்பாட்டு வாரியத்திடம் TNPCB கிட்ட இருந்து திட்டத்தை தொடங்க அனுமதி பெற வேண்டும். இது எப்படி செயல்படுறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். மத்திய அரசின் சுற்றுச்சூழல் அனுமதி EC environmental clearance மத்திய அரசு, குறிப்பா மத்திய சுற்றுச்சூழல் வனம் மற்றும் காலநிலை மாற்ற அமைச்சகம் MOEFCC ஒரு பெரிய திட்டத்தோட சுற்றுச்சூழல் தாக்கத்தை மதிப்பிட்டு அனுமதி அளிக்குது. இந்த அனுமதி தேசிய அளவுல ஒரு திட்டத்தின் அடிப்படை சாத்தியக்கூறுகளையும் சுற்றுச்சூழல் விதிமுறைகளையும் வந்து சரிபார்க்கும். இது வந்து ஆக்சுவலி ஒரு திட்டத்தின் ஆரம்ப ஒப்புதல் மட்டும்தான். இது வந்து திட்டத்தை உடனடியாக தொடங்க அனுமதிக்கிறது கிடையாது. மத்திய அரசிடம் இருந்து அனுமதி வாங்கின பிறகு அடுத்ததா அந்த திட்டத்தை Tamil Nadu ல செயல்படுத்த நம்ம மாநில அரசு கிட்ட அனுமதி வாங்கணும். இந்த வேலையை தான் Tamil Nadu மாசு கட்டுப்பாட்டு வாரியம் TNPCB செய்யுது. இந்த வாரியம் சுற்றுச்சூழல் பாதுகாப்பு சட்டம், நீர் பாதுகாப்பு சட்டம், காற்று பாதுகாப்பு சட்டம் அப்படின்னு சொல்லிட்டு பல சட்டங்களின்படி செயல்படுது. அதனால மத்திய அரசின் அனுமதி கிடைச்சதுக்கு அப்புறம் அந்த திட்டம் நம்ம மாநிலத்துக்குள்ள எந்த அளவுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லிட்டு TNPCB எல்லா விவரங்களையும் திரும்பவும் ஒரு முறை ஆய்வு செய்யும். திட்டத்தை தொடங்க அனுமதி கான்சென்ட் டு எஸ்டாப்ளிஷ்ங்கிறது வந்து TNPCB வழங்கும் ஒரு முக்கியமான சான்றிதழ். இந்த சான்றிதழை பெறறதுக்கு நிறுவனம் திட்டத்தின் சுற்றுச்சூழல் பாதுகாப்பு நடவடிக்கைகள், கழிவு மேலாண்மை, காற்று மற்றும் நீர் மாசுபாடு தடுப்பு திட்டங்கள் போன்றவற்றை வந்து TNPCBக்கு வந்து சமர்ப்பிக்க வேண்டும். இந்த டாக்குமெண்ட்ஸை வந்து TNPCB விரிவா ஆய்வு செய்து மாநிலத்தின் சுற்றுச்சூழல் கொள்கைகள் மற்றும் உள்ளூர் சூழலுக்கு பொருந்தும் வகையில கூடுதல் நிபந்தனைகளையும் வந்து சில நேரம் விதிக்கலாம். Ramanathapuram ஹைட்ரோகார்பன் திட்டத்துல Tamil Nadu அரசின் உறுதியான நிலைப்பாடு என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, Tamil Nadu அரசின் சுற்றுச்சூழல் அமைச்சர் தங்கம் தென்னரசு ஒரு தெளிவான அறிவிப்பை வெளியிட்டிருக்காரு. SEIAA கொடுத்த அனுமதியை உடனடியா திரும்ப பெற சொல்லி ONGCக்கு அறிவுறுத்தி இருக்காரு. முதல்வர் Stalin ஓட உறுதியான கொள்கை Tamil Nadu டின் எந்த பகுதிகளிலையும் வந்து ஹைட்ரோகார்பன் திட்டங்களை அனுமதிக்க முடியாது என்பதுதான். ஆக Tamil Nadu அரசு இந்த திட்டத்தை ஒருபோதும் அனுமதிக்காது அப்படின்னு சொல்லிட்டு உறுதியா சொல்லி இருக்காங்க. இது ஒரு புது நிலைப்பாடு ஒண்ணும் இல்லை. ஏற்கனவே காவிரி டெல்டா பகுதியா Tamil Nadu அரசு பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலமா அறிவிச்சு சட்டம் போட்டது. இந்த சட்டத்தை Ramanathapuram பகுதிக்கும் நீடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் சூழியல் ஆர்வலர்கள் வந்து கோரிக்கை வச்சுட்டே இருக்காங்க. இறுதியா Ramanathapuram ஹைட்ரோகார்பன் திட்டம் மத்திய அரசுக்கும் மாநில அரசுக்கும் இடையிலான ஒரு பெரிய மோதலை வந்து காட்டுது. இது வெறும் வளர்ச்சிக்கும் சுற்றுச்சூழல் பாதுகாப்புக்கும் இடையிலான பிரச்சனை மட்டும் இல்ல, இந்த திட்டத்துக்கு Tamil Nadu அரசு அனுமதி கொடுக்காதுங்கிறதுல தெளிவா இருக்கு. ONGC நிறுவனம் இந்த விஷயத்துல உறுதியா நின்னா இது ஒரு பெரிய சட்ட போராட்டமா மாறும். பேராசிரியர் ஜெயராமன் சொன்ன மாதிரி பொதுமக்கள், விவசாயிகள், மீனவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே ஒண்ணு சேர்ந்து பெரிய போராட்டங்கள் நடக்கவும் வாய்ப்பு இருக்கு. ஆக இந்த பிரச்சனையோட அடிப்படை மக்களின் வாழ்வாதாரம், கலாச்சாரம் மற்றும் சுற்றுச்சூழல் பாதுகாப்புக்கு ஏற்படும் அச்சுறுத்தல் தான். இதுக்கு ஒரே தீர்வு மத்திய மாநில அரசுகள் மக்களின் நலனுக்கு முக்கியத்துவம் கொடுத்து நல்லிணக்கமா ஒரு முடிவா எடுக்கிறது தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோல இதை போல வேற ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான டாபிக்கோட நான் உங்களை சந்திக்க வரேன். மறக்காம நம்ம வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி.